சும்மா 4 தட்டு தான் தட்டணும், ரொம்பலாம் அடிக்கலை அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் திருமாவளவன் அவர்களிடம் கேட்கிறார்கள், என்னங்க ரொம்ப அடிக்கலலாம் சொல்கிறீங்க, அப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறார் திருமாவளவன் அவர்கள். ஆனால் அவரே பேசியிருக்கார், எங்க 4 தட்டு தான் தட்டினாங்க, அவ்வளோலாம் அடிக்கலை அப்படிங்கிறார். இந்த அவ்வளோலாம் அடிக்கலை அப்படிங்கிறதுக்கும் ரொம்பவே அடிக்கலை அப்படிங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருப்பதா எனக்கெல்லாம் தெரியலப்பா. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நான் முதலே சொல்லிட்டேன், பாலிமர் செய்தியை பொறுத்த வரைக்கும் விசிகா அவங்க செய்யக்கூடிய தவறுகளை மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. அவங்க கிட்ட விசிகாவினர் ஏகப்பட்ட உரண்டை இழுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. அவங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள், அவங்களுடைய செய்தி ஊடகத்தை சார்ந்தவங்க இவங்க எல்லாத்தையுமே மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. பாலிமர் செய்தியில் மட்டும் இந்த செய்தி வெளியாகவில்லை, முக்கியமான பல ஊடகங்களிலும் குறிப்பாக ஏகப்பட்ட சோசியல் மீடியாக்களிலும் இந்த உண்மை இப்போது வெட்ட வெளிச்சமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போ திருமாவளவன் அவர்கள் செய்திருப்பது மிகப்பெரிய அளவில் அங்கே பிரச்சனை வருவதற்காகத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்தேகத்தை